ஏ கோவிந்தா, நெல்லு.
என்ன மாப்பிள்ள?
எங்க போற?
என் ரூமுக்கு தான்.
இனிமே இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை. Get out.
உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றார். இதோ பார், இது அவர் வீடு. வீட்டுக்குள்ள ஒருத்தரை வச்சுக்கிறதுக்கும் வெளியே அனுப்புறதுக்கும் அவருக்கு எல்லா உரிமையும் உண்டு. உனக்கு காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
கவலைப்படாத மாமா, நான் நன்றி மறக்கிறவன்ல. நான் ஆஃபீஸ்க்கு போகும்போது நீ தெரு முனையில வந்து நில்லு, உனக்கு தேவையான சில்லறை அப்பப்போ போடுறேன். ஓகே?
இது ஒரு டார்ச்சரியா? நேரம் கெட்ட நேரத்தில் எவன்னே தெரியல. ஹலோ.
ஹலோ கோவிந்தா, நான் தான்ப்பா முத்து பேசுகிறேன்.
சொல்லு முத்து.
ஃபோனில் என்னப்பா சொல்கிறது? நான் உங்ககிட்ட நேரில் பேசணும். நான் உங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். நீ எங்கேயும் வெளியே போயிடாத.
என் வீட்டுக்கு போயிட்டு இருக்க? நான் இப்போ அங்கே இல்லை முத்து.
இல்லையா?
அதுக்கே இவ்வளோ ஷாக்கார முத்து? ஓ, ஒரே அடி அந்த வீட்டை விட்டு நான் வெளியே வந்துட்டு நினச்சியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அந்த வீடு என் பேரில் தான் இருக்குது. என்னை ஒரு பய வெளியே அனுப்ப முடியுமா? நான் வடபழனிக்கு ஒரு முக்கியமான வேலையாக வந்தேன். அங்கே நம்பர் 16 காத்தவராயன் கோயிலில் இருக்க அட்ரஸ்க்கு நீ வந்தனா அந்த வீட்டுக்கு பின்னாடி கார்டனில் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். மனசு பூரா உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுன்றத யோசனை தான். கரெக்டாக நீயே ஃபோன் பண்ணிட்ட. உனக்கு ஆயுசு 100 முத்து. ஆமாம், நீ இப்போ எங்கே இருக்க?
நான் வடபழனி சிக்னலுக்கு பக்கத்து தெருவில் தான்ப்பா இருக்கேன்.
அடடா, பக்கத்தில் தான் இருக்க. அங்கேருந்து நான் சொன்ன அட்ரஸுக்கு நீ வரத்துக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். உனக்கா நான் காத்துக்கிட்டு இருக்கேன்பா, சீக்கிரம் வா.
இதோ இப்போ வந்துடுறேன் கோவிந்தா, வா.
சரிண்ணா.
என்ன கோவிந்தா, பலமான யோசனை போல் இருக்கு.
ஒன்றும் இல்லை மொச்சக்கிட்ட, போரூர் பக்கத்தில் ஒரு 10 கிலோன்னு சீப்பாக வருது.
ஓஹோ.
அதை வாங்கலாமா வேணாமா? ஏற்கனவே ஏகப்பட்ட சொத்து இருக்குது, அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
நீ உட்காரு முத்து, நீ ஒரு சேரை போட்டு உட்காருப்பா.
ஆ,
பரவாயில்லைங்க, நான் நிற்கிறேன்.
அப்படியா? ஆ சொல்லு முத்து.
என்ன என்ன சொல்ல சொல்கிறேன்? சொல்ல வேண்டியதெல்லாம் நீ தான். அத்தை என்னை போட்டு உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பிளான் பண்ணியிருக்க சொல்லு. அவன் நம்மால தான் நம்பலாம். கழுத்தை அறுத்தாலும் விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டான்.
Very good. அப்படிப்பட்ட ஆள் தான் நம்ம கூட வச்சுக்கணும்.
சரி, பிளானை சொல்லு. பொண்ணை அழைச்சிக்கிட்டு 10 நாளில் மருதூர் வரதா சொன்னேன், என்னாச்சு?
என்ன முத்து, பொண்ணு கிடைக்குதுன்னா சும்மா நினச்சியா? நம்ம ஒன்றும் கல்யாணம் பண்ணி வைக்க பொண்ணு தேடல. பெருசாக பேப்பரை விளம்பரத்தை கொடுத்துட்டு காலாட்டின்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு. தியாகராஜனோட கோடிக்கணக்கான சொத்தை சுருட்டுறதுக்கு நமக்கு ஒரு துருப்பு சீட்டாக ஒரு பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு நல்ல லட்சணமாக இருக்கணும், புத்திசாலித்தனம் இருக்கணும், எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் வேணும், சரளமாக பொய் சொல்ல தெரியணும், ஏமாற்ற தெரியணும், பாசம் அன்பு அது இதுன்னு சொல்லி அடிக்கடி அவங்கள அழ வைக்க தெரியணும். இதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமாக அந்த பொண்ணுக்கு நல்லா நடிக்க தெரியணும். இத்தனை குணாதிசயம் கொண்ட பொண்ணை தேடுறதுக்கு மெரினா பீச்சில் குண்டுமணி தங்கத்தை தொலைச்சிட்டு தேடுறதுக்கு சமம்
என்ன கோவிந்தா, அப்போ நம்ம திட்டம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்றியா?
ஆகும். ஏன்னா இந்த கோவிந்தனோட பவர் அப்படி. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த கோவிந்தனை நம்பினோர் கைவிடப்படார். உனக்கா நான் சல்லடை போட்டு பொண்ணை தேடிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் நான் எதிர்பார்க்குற அம்சத்தோட ஒரு பொண்ணு கிடைச்சிருவா. கிடைச்ச அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணு அழைச்சிட்டு அந்த பொண்ணை வளர்த்த தகப்பனா நான் தியாகராஜா வீட்டில் வந்து டோட்டலாக செட்டில் ஆகிடுவேன். அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே அதிரடி ஆட்டம் தான். ஒரே சிக்ஸராக அடிக்க போகிறேன்.
நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமா நடக்கணும். ஏன்னா ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு சொல்லுவாங்க. அதனால எதையுமே சூட்டோடு சூடா செய்யறது தான் நல்லது.
நீ கவலைப்படாமல் ஊருக்கு போ, நான் கூடிய சீக்கிரத்தை பொண்ணோட வந்து சேர்றேன்.
சரிப்பா, வரேன். உன்னதான்ப்பா மலை போல நம்பியிருக்கேன்.
அந்த நம்பிக்கையோடு இரு, உன்னை நான் கோடீஸ்வரனாக்கி காட்டுறேன்.
சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ, போயிட்டு வாங்க. இந்த பாருங்க, இந்த திட்டத்தை பற்றி யார்கிட்டையும் வெளியே மூச்சு விடக்கூடாது.
மூச்சு யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம் முத்து,
என்னப்பா அது?
நமக்குள்ள இருக்கிற டீலிங் ஞாபகம் இருக்குல்ல?
ஆ இருக்கு.
எனக்கு 50, அந்த பொண்ணுக்கு 25, உனக்கு 25.
ம்
எந்த மாறுதலும் இருக்கக்கூடாது.
இல்லை.
மறந்துடாத, கிளம்பு.
ம், வரட்டுமா?
ம் ம்.
வாடா.
பெருமாளே, ஒரு கதவு 3 நாளும் இன்னொரு பெரிய கதவா சொர்க்கவாசல் மாதிரி திறந்துட்டியடா. அப்பா எடுக்கொண்ட வாடா வெங்கட்ரமணா, கோவிந்தா கோவிந்தா. அந்த கோவிந்தா இந்த கோவிந்தா ஹெல்ப் பண்ணாம இருப்பானா?
அண்ணா.
இதோ வரேன்.
ஆ.
என்ன கோதை? கோதை, எந்த உலகத்தில் இருக்க?
அண்ணா, இந்த கார்டு யாரோடது?
ஓ, அதுவா? அது நம்ம அப்பா ஒரு டாக்டர் பார்க்க வந்தார், அவரோட விசிட்டிங் கார்டு.
அண்ணா, இது யார் தெரியுமா? இத்தனை நாளா நாம எந்த டாக்டரை பார்த்து நம்ம அப்பா அம்மா பத்தின ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோமோ அவர் தானே இவர். என்னண்ணா நீ இவர் வந்திருக்காருன்னு ஏன் நீ எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணி சொல்லல? இல்ல நீயாவது அவர்கிட்ட ஏதாவது விசாரிச்சிருக்கலாமோனோ? எல்லாத்தையும் விட்டுட்டு வெறும் கார்டை மட்டும் பத்திரமா வச்சுட்டு இருக்க.
சாரிடி கோதை, எனக்கு அப்போ தெரியல. உன்ன மாதிரி ஞாபக சக்தி எனக்கு இல்லையே, என்ன பண்ணுறது?
நம்ம குடும்பத்து மேல தேசிகாச்சாரியார் ஒரு பெரிய களங்கத்தை சுமத்திருக்கார். அதுவும் அப்பா மட்டும் இல்லாம அம்மா மேல குறிப்பா குறை சொல்லிருக்கார். அம்மா கலங்கம் இல்லாதவ, அவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சாகணுமேனு நான் 24 மணி நேரமும் யோஜனை பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னடானா கையில கிடைச்ச சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுட்டு இப்படி பொறுப்பு இல்லாம உக்காந்துட்டு இருக்கேனா?
எப்போதுமே என் மேலே குறை சொல்கிறதே குறியாக வச்சுருக்கேன். அதான் கையில் விசிட்டிங் கார்டு இருக்கோன்னு அந்த அட்ரஸில் அவரை போய் பார்த்து விசாரிப்போம். இதுக்கு போய் அலட்டிண்டு என்னை பொறுப்பு இல்லாதவன்னு சொல்கிற நீ கொஞ்சம் கூட நிதானம் இல்லாமல் என் மேலே குற்றம் சுமத்துற. அன்னைக்கு மாடியில் நிலாவை பார்க்கும்போது நான் நிலாவோட பெருமையில உனக்கு எடுத்து சொன்னேன். நம்மளோட அம்மாவும் அந்த நிலா மாதிரி தான். அந்த நிலாவோட மறுபக்கத்தை நாம் பார்க்க வேணாம். அம்மா எப்பவும் நம்ம மேலே வச்சுக்கிற பாசத்தையும் அன்பையும் அதை மட்டும் நான் பார்க்க சொன்னேன். அதுக்கு நீ ஒத்துண்ட. அதுக்கப்புறம் நீ எதுவும் பெருசாக பேசல அதை பற்றி. சரி, நீயே அந்த பிரச்சனையை விட்டுட்டேன்னு நானும் சந்தோஷப்பட்டேன். கோதை, உனக்கே தெரியும் நான் அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு. அது மட்டும் இல்லை, நாமளே அவங்கள சந்தேக கண்ணோட பார்த்தா அவ தாங்க மாட்டா. அதனால தான் அந்த டாக்டர் விஷயம் நான் பெருசாக எடுத்துக்காம உன்கிட்ட சொல்லலை.
கவலைப்படாதண்ணா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியறது. அம்மா நம்ம மேல ரொம்ப பாசமா இருக்கா. நாம ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் சதா சர்வகாலமும் யோசிச்சுட்டு இருக்கா. சரி, இந்த விஷயத்த நான் இதுக்கு மேல விசாரிக்க மாட்டேன். இது நான் என்னோட தோல்வின்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. ஆனா உன் விருப்பப்படி இனிமே நான் இந்த பேச்சே எடுக்க மாட்டேன். ஓகே, நான் வரேனா?
ஓகேம்மா.
ஆ வேண்டாம் வேண்டாம்.
ஏன் நான் லவ்வர்கிட்ட பேசக்கூடாதா?
ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரை பற்றியும் கண்ணன் சந்தேகப்பட்டுன்னு இருக்கான். அதை கேட்டதுலேருந்தே நான் இடிஞ்சு போயிட்டேன். இப்போ நீங்கள் வேற போய் பேசினேன்னா அவ்வளோதான்.
என்ன கோதை?
அது வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது உண்மைதான். ஆனால் அது அவர்னால ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, அவர் அம்மானால ஏற்பட்ட பிரச்சனை. அது நீங்கள் பேசுறதுனால தீராது. அதை தவிர இப்போ நான் அவர் நினச்சி கவலைப்படலை. அதை விட பெரிய பிரச்சனை இப்போ என் முன்னாடி நின்றுருக்கு. அதை யாராலையும் தீர்த்து வைக்க முடியாது. நானே தான் தீர்த்துக்கணும். அதை பற்றிலாம் நான் இப்போ கவலைப்படலை. எங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் அத்தை குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு நான் உங்கள்கிட்ட ஒரு நாள் சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா சொல்லியிருக்க. ஆனா என்ன பிரச்சனைன்றத நீ சொன்னது இல்லையே.
இப்போ சொல்கிறேன். மாமா, நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதே. ஒருத்தர் தன் மனசுக்கு பிடிச்சவாளை கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பா மாமா?
மனசுக்கு பிடிச்சவாள கல்யாணம் பண்றது தப்பே இல்லம்மா. மனசுக்கு பிடிச்சிருக்கேங்கிறதுக்காக அடுத்த முன்னாடி இழுத்துன்னு வருது நம்பிக்கை துரோகம் மட்டும் இல்லம்மா, பஞ்சமா பாதகம். அந்த ரங்கநாயகி ஏற்கனவே கல்யாணம் ஆனவ. அவளுடைய கல்யாணத்தை மந்திரம் சொல்லி நடத்தி வச்சதே நான் தான். அது மட்டும் இல்ல, அவளுடைய சீமந்தத்தை நடத்தி வச்சது நான் தான்.
அம்மா அப்பாவை பற்றி அத்திம்பேர் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லை அவரோட வியூகமான்னு எந்த முடிவுக்கும் என்னால் வர முடியல. இதை பற்றி அம்மாட்டையோ இல்லை அப்பாட்டையோ கேட்கறதுக்கு மன துணிவும் எனக்கு இல்லை.
அதை நிரூபிக்கிற வகையில் எங்கள் அத்திம்பேர் எங்கள் அம்மாவோட கல்யாண பத்திரிக்கையை என்கிட்ட கொடுத்துருக்கார்.
என்னது, உன் அம்மாவோட கல்யாண பத்திரிகையா?
ம், ஆமாம். நீங்கள் எப்படி உங்கள் அம்மாவை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க கனகம்மா சத்திரங்கிற ஊருக்கு போய் விசாரிச்சேளோ, அதே மாதிரி நானும் எங்கள் அம்மாவோட சொந்த பந்தங்களெல்லாம் தேடி அலைஞ்சேன். உங்களுக்காவது உங்கள் அம்மாவை பற்றி ஏதோ ஒரு க்ளூ கிடைச்சிது. ஆனால் எனக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல. பத்திரிக்கையை பத்திரமா வச்சுட்டது தான் மிச்சம்.
கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு பேருமே அம்மா பிரச்சனை தான் இருக்கோம் இல்லையா சிஸ்டர்?
ம்
மனுஷாளுக்கு யாரை பற்றி வேணாலும் சந்தேகங்களும் கேள்விகளும் வரலாம். ஆனால் பெத்த அம்மாவை பற்றி சந்தேகங்களும் கேள்விகளும் வந்தா வாழ்க்கையோட நிம்மதியே பறி போயிடும்.
Sir, coffee.
நீ ஒன்று ஆ இந்தா, thanks.
Okay sir.
முதல்ல காஃபி சாப்பிடுவோம், அப்புறம் ஏதாச்சும் ஐடியா பண்ணுவோம். பேரர்,
சார்,
ம் இந்தாங்க. எவ்வளோச்சு?
1 minute sir.
எவ்வளோச்சு?
Sir,
ஆ சரி, இந்தாங்க சேஞ்ச் வச்சுக்கோங்க.
thank you sir.
Sister, உன் அத்தையும் பேர் உங்கள் அம்மாவோட கல்யாண பத்திரிகை கொடுத்ததா சொன்னியே, அது இப்போ உங்ககிட்ட இருக்கா?
ம் வச்சிருந்த என்ன பிரயோஜனம்? நானும் எங்கள் அண்ணாவும் எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சோம். ஆனால் ஒரு க்ளூவும் கிடைக்கல. அது சம்மந்தப்பட்ட ஆட்களும் எங்கள் கண்ணில் படலை. அந்த பத்திரிக்கை யார் கண்ணிலையும் படாமல் என் பேக்லேயே வச்சிருந்தது தான் மிச்சம்.
உன்னாலையும் கண்டுபிடிக்க முடியல. அதே சமயம் என் சிஸ்டருக்கு உதவி பண்ணுறது என்னோட கடமை இல்லையா?
என்ன சொல்கிறேன்?
அந்த பத்திரிகை என்கிட்ட கொடு. இந்த விஷயத்தில் என்னாலான உதவி நான் உனக்கு செய்கிறேன். என்ன கோதை, என் மேலே நம்பிக்கை இல்லையா?
இல்லை, இந்த பத்திரிக்கையை என்கிட்ட கொடுத்தது அத்திம்பேர். ஒருவேளை அவர் என்கிட்ட இதை திருப்பி கேட்டுட்டா?
பத்திரிகை தொலைச்சுருன்னு பயப்படுறியா?
ஆஹா,
வேண்டிய உறவுகளையே நான் தொலைச்சிட்டு நிற்கிறேன். அது கூட நானாக தொலைக்கல. எழுந்ததை கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சிருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆஃப்டர் ஆல் ஒரு பத்திரிகை தொலைச்சிருவேனா? நெவர்.
இந்தாங்கோ.
இது இருக்க வேண்டிய இடமே இதுதான். இது தொலைஞ்சு போட நீ கவலைப்படாத.
நான் அதுக்கு கவலைப்படலை. படிக்காம அப்படியே எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டேலே, அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
இது நம்ம குடும்ப விஷயம், வெளியே இருந்து படிக்கக்கூடாது. இதுக்குண்டான மரியாதையை கொடுத்து படித்தாதான் அதுக்கான ரிசல்ட் கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் பாக்கெட்டில் வச்சேன். இந்த சிஸ்டரால் முடியாத காரியத்தை, உன் அம்மா பற்றின ரகசியத்தை இந்த ராமன் கண்டுபிடிப்பான். உன் அம்மா யாருன்னு வெகு சீக்கிரத்தில் நான் சொல்கிறேன்.